Hi friends, welcome to back my channel jashikaworld. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த பூஜா டே எயிட் தாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமும் கூட. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஃபைவ் ஓ கிளாக்லாம் வந்து எழுந்துட்டேன். எழுந்துட்டு என்னோடய வேலைகளை வந்து நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சில விஷயங்களை வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். நம்ம வந்து கோயிலில் கொடுக்குற வந்து திருநீறு, குங்குமம் இதெல்லாம் வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோன்னு தெரியல. ஆனால் வந்துட்டு நம்ம எதுக்கு வந்துட்டு கோயிலுக்கு போகிறப்ப வந்து திருநீர் கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து சாம்பல் தான். யாராக இருந்தாலும் ஒரு மன்னனாகவே இருந்தாலும் கடைசியில் வந்து சாம்பல் ஆகுது அப்படின்னு சொல்ல உறுதிப்படுத்துறதுக்காக தான் வந்துட்டு நம்மளுக்கு வந்து திருநீரே வந்து கொடுக்குறாங்க. இந்த திருநீரில் வந்துட்டு நம்ம வந்து பூசணும். பூசிட்டு தேவையில்லாமல் வந்து துணியில் வைக்கிறது, அப்புறம் வந்து ஊதுறது காற்றுல, அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த குங்குமம் மஞ்சளை வந்துட்டு தேவையில்லாமல் அந்த உண்டியலில் வைக்கிறது, அப்புறம் கீழே கொட்டுறது, இந்த தூணில் வந்து இது பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணவே கூடாது கோயிலில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோயில் கடை கோயிலில் வந்து கொடுக்குற பூவை வந்து பூ இருந்துச்சு அப்படின்னா நம்ம தலையில் வந்து வச்சுக்கிடலாம். உதிரி பூ அந்த மாதிரி கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம வந்து பூஜை அறையில் வந்து வச்சுக்கிடலாங்க. மாலை அந்த மாதிரி கொடுத்துச்சுனாங்க நம்ம வந்துட்டு வீட்டில் வந்துட்டு தோரணமாக கட்டி விடலாம். நம்ம வியாபாரம் செய்கிற இடத்துல வந்து நம்ம வந்துட்டு அதை வந்து தோரணமாக வந்து பண்ணிக்கிடலாங்க. ஸோ வந்துட்டு நம்ம வந்து கோயிலுக்கு போனோம் அப்படின்னா இந்த இந்த செயல்கள்லாம் வந்து நம்ம பண்ணாமல் இருக்கணும். இது நாள் வரைக்கும் தெரிஞ்சிருக்கோ இல்லையோ, இனிமேலாவது நம்ம கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணணுங்க. அதுக்கப்புறம் பிரசாதமாக கொடுக்குற பொங்கல், புளியோதரை அதெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாங்கி சாப்பிட்ணும். அதை அங்கேயே சாப்பிட்டுட்டு வந்துடணும். இங்கே இங்கே வந்துட்டு வந்துட்டு கீழே எறிகிறது செய்கிறது, அப்புறம் தூண் மேலே வச்சு விட்றது, உண்டியல் மேலே வச்சு விட்றது, அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணவே கூடாது. சரிங்களா? இனிமேல் வந்து கோயிலுக்கு போகிறப்ப இந்த ப்ரொசீஜர்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? இதெல்லாம் முறையாக பயன்படுத்தணும். முறையாக வந்து நம்ம பயன்படாட்டி அப்படின்னா அது வந்து பயங்கர தீய விளைவுகள் வந்து ஏற்படுத்தும். ஸோ கோயிலுக்கு போகும்போது இந்த விஷயங்கள்லாம் வந்து கரெக்டாக வந்து பண்ணுங்கள். சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் அஞ்சு விளக்கை வந்து ஏற்றிட்டு நான் வந்துட்டு சாமியை வந்து வழிபட்டுட்ருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு யாரெல்லாம் வந்துட்டு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் வந்து வச்சுருக்கீங்களோ அதை சீக்கிரமாக வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லி நான் இறைவனை வந்து பிரார்த்திக்கிறேங்க. என்னுடைய வேண்டுதலும் நான் வச்சுருக்கேன். கண்டிப்பாக வந்துட்டு அதை நிறைவேற்றுவாங்கிற நம்பிக்கையில் வந்து நான் டெய்லி போட்டுட்ருக்கேன். அப்படி தான் எல்லாருமே போடுறீங்க. கண்டிப்பாக நடக்கணும். சரிங்களா? இன்னொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு அன்றைக்கான ஒரு மோட்டிவேஷன் தான். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். And then bye from Sathyapriya Madan. Bye.